A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Chennai Koyambedu அருகே மெட்ரோ ரயில் வழித்தட கட்டுமான பணியின் போது ஆட்டோ மீது இரும்பு கம்பி விழுந்ததில் 70 வயது மூதாட்டி காயமடைந்தார். சிட்லப்பாக்கத்தை சேர்ந்த கஸ்தூரி என்பவர் கோயம்பேடு காளியம்மன் கோவில் தெரு சந்திப்பில் ஆட்டோவில் பயணித்த போது 50 அடி உயரத்தில் இருந்து இரும்பு கம்பி விழுந்ததாக கூறப்படுகிறது. தகவல் கிடைத்த கோயம்பேடு போலீசார் மூதாட்டியை மீட்டு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி கட்டுமான மேலாளரிடம் விசாரணை நடத்தினர்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.